எங்களின் முதுகுத்தண்டு, இலக்கிய உலகின் கண்ணன், புழுதியின் சரி தவறு என எல்லாமுமாக இருக்கும் இளம் கவிஞர் அண்ணன் வேல் கண்ணன் அவர்கள்.
1:30 மணி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் அதிகமாக நேரம் எடுத்துக்க மாட்டேன். நான் தான் கடைசி. வேறு எதையோ பேச வந்தேன். இங்கே வந்து எல்லோரும் பேசிட்டீங்க. துகள் பற்றி தலைவர் சீனி சார் சொல்கிறாரு, பத்மா சொல்கிறாங்க, கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறாரு. கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு விஷயம் பண்ணிட்டார். ஒன்று, நான் வந்து சில இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நினச்சேன், அதை அவர் சொல்லியிருக்காரு. அப்புறமா அந்த பிரமிளோட கவிதையை நான் தேடி பிடிச்சி எடுத்து வச்சேன். துகள்கள் அது தூசி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது ஒரு கம்பியில் வந்து அதிரக்கூடிய கம்பியில் தூசிகள் வந்து தங்காதுன்ற அந்த லைன் மிக முக்கியமாக இந்த நண்பர்களுக்கு நான் செய்ய வேண்டிய, நான் சொல்ல வேண்டிய அல்லது பிரமிள் சொன்ன ஒரு கருத்தாக நான் நினைக்கிறேன். பிரமிள் சொன்னது, நீங்கள் எப்போவுமே அதிர்ந்துக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு சிறப்பிதழ், 10 இதழுமே சிறப்பிதழ், அது மிக முக்கியமானது. ஏன்னா இணையதழ்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இப்படி ஒரு விஷயத்தை யார் பண்ணாங்க அப்படின்னும் போது அதை சொல்கிறதுக்கு நான் பெண்ணதிகாரம் தொகுப்புலையே அந்த வெளியீட்டில் நான் பேசியிருக்கேன். அதனோட கண்டினியூவாக தான் நான் இப்போ பேசணும். அப்போ வந்து இந்த அந்த இதழுக்கு வந்து இது சிறப்பிதழாக மாற்றணும்னு கொடுத்த எஸ்.ஏ. சிவசங்கரை நான் ரொம்ப இன்றைக்கி நான் நன்றியோடு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இவங்க சிறப்பிதழாக கொடுக்கும் போது தான் இவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அதிகமாகி அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை சந்தித்து நேர்காணல் பண்ணுவதோ இல்லை அவங்ககிட்ட இருந்து கட்டுரை வாங்குவதோ அப்படியான ஒரு செயல்பாடுகளோடு இவங்க செயல்படுறதுக்கு மிக முக்கியமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்ற இணையதழ் மாதிரி நிறைய கவிதைகளோடோ கதைகளோடையோ வெறும் ஒரு 1-2 நேர்காணல் அல்லது ஒரு கட்டுரை அப்படியோட முடியாமல் அந்த ஒரு எடுத்த பொருண்மையை அது அதோட ட்ராவல் பண்ணக்கூடிய இடம் இருக்குல்ல, அதில் தான் மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். அதுக்கப்புறம் நிரஞ்சன் இருக்கார், திருமா இருக்கார். திமுக அவ்வளோ ஆக்டிவாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எங்களுடைய வருத்தமும் கூட. இப்படிப்பட்ட இயக்கத்தை அவங்க கை கொள்ளக்கூடிய இடத்துல ஆக்டிவாக இல்லை. ஆக்டிவாக இருக்கக்கூடிய வேற ஒரு இயக்கம் இருக்குது. அந்த கையில் இவங்க மாட்டாமல் இருந்தால் நல்லது. நீங்கள் திமுகன்னு பேர் சொன்னனால இருக்கேன். அப்படி திமுக இருந்துச்சுன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா ஒரு சோப்பு கடைக்கு போய் ஹமாம் சிந்தால் அப்படின்ற மாதிரி 2 சோப்பு, அதெல்லாம் இது ரொம்ப உதாரணம், பழைய உதாரணம் தான் இருந்தாலும் சொல்கிறேன். ஹமாம் மட்டும் தான் இருக்கும், எல்லா கடையிலையும் ஹமாம் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் மும்மொழி கொள்கை நமக்கு தெரியும். மும்மொழி கொள்கை ஆதரித்து அவங்க பண்ணும்போது நான் திமுகவாக இருந்தால் நான் திமுக தான், அது ஒன்று. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா செஞ்ச தொழில் என்ன, அதை ஏன் நீயும் செய்யணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல நான் திமுக தான். அதுக்கப்புறம் என்னுடைய சகோதர சகோதரிகளை, என் கூட வளர்ந்தவனை, என் குடும்பத்து நண்பரை CAAC அந்த மாதிரி 2 சட்டங்களை போட்டு அது செய்ய முடியாமல் இன்றைக்கி ஹோலி நடக்குது, நீ வீட்டை விட்டு வெளியே வராத சொல்லக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கும்போது நான் திமுக தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதனோட இயங்குறோம், எந்த மக்கள் இயக்கத்தோடு இருக்கிறோம், எந்த அரசு, இதை கிருஷ்ணமூர்த்தி சொல்லிட்டார் தோழர், எதனோட இயங்குறோம், எதற்காக நிற்கிறோம், இதில் அவங்களுக்கு தெளிவு இருந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க RSS பக்கமோ பிஜேபி பக்கமோ நிற்க மாட்டாங்க, நாங்கள் விட மாட்டோம். அது ஒன்று இருக்குது. நாங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் அதுலேயும் அவங்க போக மாட்டாங்க. அப்புறம் 1008 லிங்கம் இல்லை நண்பா, அடிக்கடி லிங்கம் சொல்லிவிட்டு போயிட போகிறீங்க, அதையும் தோண்டிகிட்டு இருக்க போகிறானுங்க. அதை சொல்லணும். அப்புறம் வந்து இது வியாபாரமயமான ஒரு நகரமாக மாறிட்டுருக்கு. அசதா உள்ள ஒரு நகரத்துக்குள்ளே உள்ளே வர்றதுக்கே ஒருத்தன் தயங்குற இடத்துல இது நகரமாக இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு ஊராக இருந்தது. இன்றைக்கி நகரமயமாக்கலாக மாறுற இடத்துல அது குறித்த துப்புரவு பணியாளருடைய வேலை என்ன, இந்த நகரத்துடைய வேலை என்ன, மாநகராட்சி ஆயிடுச்சு, மாநகராட்சியுடைய வேலை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பேச வேண்டிய ஒரு பொருள் தான். ஆனால் உள்ளூர்காரங்களுக்கே அவன் வச்சிருக்கிற காருக்கே அவன் பாஸ் வாங்க வேண்டிய நிலைமையில தான் இங்கே இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம அரசியல் பேசலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பேசலாம். இந்த நண்பர்களும் அந்த அரசியலோடு தான் இயங்கணும் அப்படின்றதான் நினைக்கிறேன். திருப்பியும் அரசியல் என்பது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை, அரசியல் என்பது நல்ல வார்த்தை தான். அது அரசியல்வாதிகளோ ஏன்னா கம்யூனிசம் நல்ல வார்த்தை தான். கம்யூனிசம்ன்றது மக்களுக்காக பேச வேண்டியது தான். கம்யூனிஸ்ட்டுகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்கன்னா மொத்த கம்யூனிசம் தப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது போல தான் இது. புழுதி விஷயமாக பேசணும், துகள் விஷயமாக பேசணும்னு நினச்சி வந்து இப்போ நான் கூட ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒருத்தர் பேசும்போது ஏன் கண்டென்ட்டே இல்லாமல் வேறு எங்கேயோ பேசுகிறாரு அப்படின்னு, யாருன்னு பேர் சொல்ல மாட்டேன் ஏன் அப்படின்னு. இப்போ நானே கண்டென்ட் விட்டு வெளியே தான் பேசுகிறேன். ஆனால் பேச வேண்டிய ஒரு நண்பர்கள் தோழர்கள் இருக்கீங்க, இவங்களுக்கு முக்கியமாக தெரியணும் அப்படின்றது தான். தொடர்ந்து இயங்குங்க, நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம். அந்த அதிர்வு அதிரக்கூடிய கம்பி தான். தூசி உட்காராமல் பார்த்துக்கணும், RSS உட்காராமல் பார்த்துக்கணும், இந்துத்துவா உட்காராமல் பார்த்துக்கணும். இப்படி இருந்துட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே இருங்க. உங்களை எங்களால் முயன்ற அளவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அவ்வளோதான். நன்றி, வாழ்த்துக்கள்.